நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2/11/2025 dear பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோ. சரியா? இந்த ஒரு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி dear நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து நம்ம வீடியோ மேக் பண்ணி போட்டுட்ருக்கோம். தயவுசெய்து யாரும் பார்க்காம இருக்கீங்க. எதுக்காக பார்க்காம இருக்கீங்கன்னு தெரியல. அதனால தான் யூடியூப்லேயும் நம்ம ஒருக்க போட்டுடலான்னு பார்க்குறேன். இதில் வந்து நாளைக்கு ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு 8 மணி ஷோ பார்த்ததுன்னா 8 மணி ஷோவில் வந்து நமக்கு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நம்ம கொடுத்த வந்து 23 அப்படிங்கிற நம்பர் நமக்கு அழகாக பாஸ் ஆகிருந்தது. நம்ம அதான் எதிர்பார்த்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக 23க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நான் கொடுத்த நம்பர் வந்து 23க்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது நம்ம கொடுத்த 23, அதாவது 2 3ங்கிற ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் மூணாம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. 2 3 ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகும். மொத்தமாக கொடுத்தது 4 நம்பர் தான். 4 நம்பரில் 2 நம்பர் நமக்கு கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லி தான் கொடுக்குறோம். என்ன காரணம்னா இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னு டியரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஷோ விட்டு ஒரு ஷோ ஆடும்போது நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வந்து வின்னிங் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா டியரை பொறுத்த வரைக்கும் ஒரு மணி ஷோ ஆடியாச்சுன்னா அதுக்கப்புறம் 6 மணி ஷோ, 6 மணி ஷோவுக்கு அப்புறம் 8 மணி ஷோ, இப்படி வரிசையாக ஆடும்போது நமக்கு 2 நம்பர் அடித்து தூக்கலாம், தட்டி தட்டி தூக்கலாம், அப்படியே காய வச்சிடலாம் தட்டி. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா டியரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து லைவில் கொடுத்துட்டு வரோம். நீங்கள் தயவுசெய்து பார்க்காதவங்க பாருங்கள். இன்ஸ்டாகிராமுடைய ஐடி இருக்குது. இன்ஸ்டாகிராம் ஐடியில் போய் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு டெய்லியும் வந்து அதில் நம்ம போஸ்ட்டு கூட போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிறைய பேர் சேர்ந்தீங்கன்னா போஸ்ட் கூட போடலாம். சரி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி 2/11/2021 dear ஒரு மணி ஷோ. இன்றைக்கி கொடுத்த நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வின்னிங். காலையில் 2 நம்பர், 6 மணிக்கு 2 நம்பர், அதே மாதிரி இப்போ 2 நம்பர் சூப்பராக வின்னிங் எடுத்துருக்குறோம். டெய்லி 2 2 நம்பர், அதான் கொடுக்குறது 4 நம்பர், 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மாக கொடுக்குறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதை நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நான் டக்குன்னு கொடுக்க நான் வந்து பார்த்தீங்கன்னா டியரை பொறுத்த வரைக்கும் யாரும் அந்த அளவுக்கு இவ்வளோ அக்யூரேட்டாக கொடுக்குறாங்களான்னா தெரியாது. நான் கொடுக்குறேன் உங்களுக்கு மனசாட்சிக்கு இப்போ விரோதம் இல்லாமல் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து மெயின் நான் இதில் வந்து 8 நிமிஷத்துக்கு மேலே தான் வீடியோ போடணும். சரி பரவாயில்ல, நான் உங்களுக்காக என்ன பண்ணுறேன்னா ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே வீடியோ போடுறேன். இது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு பார்த்தா இன்ஸ்டாகிராமில் யாருமே வரல, 2 பேர் ஒரு பேர் தான் வந்து பார்க்குறீங்க. பட் இருந்தாலும் நம்ம இதுலேயும் கொடுக்குறோம், இன்ஸ்டாகிராம்லேயும் கொடுக்குறோம். இன்ஸ்டாகிராமில் லைவில் கொடுக்குறோம், இதில் வந்து நம்ம டேரெக்டாக கொடுக்குறோம். சரியா? இப்போ நமக்கு இந்த ஒரு மணி ஷோவுக்கே நம்ம நம்பருக்கு மேட்ச் ஆகுது. இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க, ரொம்ப சிம்பிளாக அடிச்சிட்டாங்க இல்லையா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர்லாம் வந்து 78. இன்றைக்கி காலையிலேருந்து பாருங்கள் எல்லா நம்பரும் சூப்பராகவே கொடுத்துருக்கோம். 78 562. சரியா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 63 840ன்னு கொடுத்துருக்கோம். அடுத்து நமக்கு வந்து 91 237ன்னு கொடுத்துருக்கோம். இதுவும் நமக்கு சூப்பராக வந்திருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் பாருங்கள். இதில் 2 நம்பர் எடுத்தோமா, அடுத்து வந்து 82ங்க 84ங்க 2 நம்பர் எடுத்தோமா. இப்போ வந்து பாருங்கள் ஏ போர்டில் நம்ம 2ஆம் நம்பர் கொடுத்தோம், பி போர்டில் வந்து 3ஆம் நம்பர் செட் ஆகுது. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அருமையான மெத்தேடு தான் நமக்கு. அதில் 7 நம்பர் கொடுத்தோம். ஆனால் இருந்தாலும் 7 நம்பர் நம்ம ஆல் போர்டில் கொடுக்கல. அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 7 நம்பர் வந்து நம்ம கொடுத்தோம், அது வந்து நமக்கு ஆல் போர்டில் கொடுக்கல. அதனால தான் நம்ம அதை எடுத்துகிட்டு வரல. சரியா? செம்மையாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வருது அப்படின்னா டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு மணி ஷோவில் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது 9 நம்பர். 9 நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 9 நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு 9 நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி 6ஆம் நம்பர் பி போர்டு ஏ போர்டில்.
இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நம்ம இப்போ போன ட்ராவில் என்ன சொன்னோம், மூணாம் நம்பருக்கு ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் இருக்குங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். மூணாம் நம்பர் தான் எனக்கு பர்டிகுலராக மேட்ச் ஆகுது. ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் சூப்பராக மேட்ச் ஆகுது. ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆயிருச்சா, 8க்கு 2 தான் மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது. வந்துருச்சா? அதனால தான் நான் சொல்கிறேன் தெளிவாக ஒரு நம்பர் வருதுன்னா இது குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் வருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். சரி, அதுக்கு நமக்கு வந்து இப்போ மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா, மூணாம் நம்பருக்கு என்ன வரணும், ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இதை தாண்டி நாலாம் நம்பர் வரும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கும் இது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால், ஏன்னா நீங்கள் கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேலே இருக்கீங்க, இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வாங்க, உங்களுக்கு லைவில் நம்ம போடுறோம். நீங்கள் இங்கே கொடுக்க முடியாத நம்ம அங்கே கொடுத்துட்ருக்குறோன்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் யாருமே வந்து பார்க்குறதில்ல. அதனால தான் நம்ம திரும்ப வந்து நம்ம யூடியூபுக்கே கொண்டாந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள். ஏன்னா இதில் வந்து எதுக்காக சொன்னேன்னா, அதே போல் எட்டாம் நம்பர், இதில் வந்து எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் வந்து 918 அப்படின்னு ஆடலாம், இல்லை 916 அப்படிங்கிற நம்பர் 15ங்கிறது ஆடலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ஆல்போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். சரியா? அதே மாதிரி வந்து அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது. இதுவே நமக்கு பொதுவாக வர ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுங்க. டியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்படி தான் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்ஸ்டாகிராமுக்கு நீங்கள் தயவுசெய்து வரவங்க இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு வாங்க. கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் வந்து நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்முடைய சேனலுடைய அபவுட் பேஜ்லேயும் இருக்குது. தயவுசெய்து நீங்கள் கிளிக் பண்ணி இங்கே வந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு அங்கேருந்து டியர் நம்ம நிறையா கொடுத்துட்ருக்கோம். டியர் கொடுக்குறோம், கேஎல் கொடுக்குறோம், லைவில் கொடுக்குறோம். ரொம்ப முக்கியமாக நீங்கள் வாங்க, ஜாயின் பண்ணிங்க. ஏன்னா எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இங்கேயும் கூட நமக்கு 5 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போடணும், அப்போ தான் ஆட் ஷோ பண்ணுவாங்க. 8 நிமிஷத்துக்கு மேலே போடணும், அப்போ தான் ஆட் ஷோ பண்ணுவாங்க. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. அது பாட்டுக்கு நம்ம இது போட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 2 செகண்டில் நம்ம போட்டுடலாம். ஆனால் யூடியூப் இதில் போடுறதா இருந்தால் நமக்கு 8 நிமிஷம் போட்டால் மட்டும்தான். அதில் ஒன்றும் இல்லை, ஒரு 2 செகண்ட் போட்டுடலாம், உங்களுக்காக மட்டும்தான் நம்ம அதை போடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அப்போ நம்ம உங்களுக்காக மட்டும் அதை ஈஸியாக போட்டுட்டு போயிடலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். இன்ஸ்டாகிராம் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு ஷோவும் லைவ்லேயே கொடுக்குறோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள்.